ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு பூரி தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா சங்கு பூரி தாங்க. இது வந்து யூஸ்வலாக வந்து சுகரில் தான் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் வந்து வெல்லத்தில் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தி குழந்தைங்களுக்கு. ஏன்னா நம்ம எவ்வளோ தூரம் வந்து சுகரை அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்திங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எத்தனை மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து இதை வந்து வச்சுருக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்து அதை நல்லா துருவிட்டு மிக்சியில் நல்லா போட்டு அரைச்சிருக்கேங்க. நல்லாவே வந்து நம்ம அரைச்சிடணும். இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து கையில் ஏன் புளிகிறேன் அப்படின்னா, இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. முதல் பால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வேணும். அப்போ தான் இந்த பூரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல் பால் நம்ம சேர்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டு வந்து இந்த பூரிக்கு வந்து கொடுக்கும். அடுத்தடுத்து நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா பூரியோட டேஸ்ட்டே வந்து வித்தியாசமாயிரும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், முதல் பாலை எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கெட்டியாக, இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கெட்டியாக இருக்குது அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி பால் தாங்க நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இப்போ நாம் இதை எடுத்தாச்சு. இதுக்கு நான் மைதா மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணலாம். ஆனால் கோதுமை மாவு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே நம்மளுக்கு வந்து அந்த பதத்தை மாதிரி வந்து இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மைதா மாவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி மைதா மாவு யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் ஆனாலும் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த மொறு மொறு மொறுன்னு வந்து இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் கோதுமை மாவு போட்டிங்கன்னா பதத்து போயிடும். இப்போ நான் வந்து கோதுமை மாவு எடுத்துட்டேன். அது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விடலாங்க. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேங்க. இது கலந்ததுக்கப்புறம் நாம் வந்து வடிகட்டி வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படியே ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா தண்ணி ஆயிரும் மாவு, இல்லைன்னா இறுக்கமாக வந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிசைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா வந்து சப்பாத்தி பதத்தோட நல்ல சாஃப்ட் வந்து இருக்கணும். அதனால தான் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு பிணைய சொல்கிறேன். இப்போ நம்ம மாவு பிசைகிறோம் அப்படின்னா இந்த மாவை வந்துட்டு நாம் வந்து 1 ஹவர் கிட்ட வந்து நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த பாலெல்லாம் நல்லா ஊறி நல்லா வந்து மொறுமொறுப்பு வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து தேங்காய் பாலில் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லா அந்த மொறுமொறுப்பும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நெய் தான் வந்து ஊற்ற போகிறோம். நீங்கள் வந்து நெய் ஊற்ற உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் கூட ஊற்றிக்குங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் தான் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நல்லா வந்துட்டு பிசைங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிசையணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து கிடைக்கும் அந்த மாவு. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ தூரம் பிணையிறோமோ அவ்வளோ தூரம் மொறுமொறுப்பும் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு மாவை வந்து ஊற வச்சுருங்க. இது ஊற வச்சதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது 1 ஹவருக்கு அப்புறம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து இருக்குது. இதை வந்து நாம் வந்து சப்பாத்தி எப்படி உருட்டுறோமோ அந்த மாதிரி வந்து உருட்டிக்கிறணும். கொஞ்சமாக வந்து மாவு எடுக்கணுங்க. அதே மாதிரி நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தான் வந்து தேய்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்பவும் லேசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து தடிமனாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து இந்த பூரி வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து தேய்க்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு அந்த பொறுவறுப்பு வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், மாவு வந்து ரொம்ப கட்டையாக இல்லாமல் ரொம்பவும் லேசாக இல்லாமல் நடுத்தரமாக தான் வந்து இருக்கணும். இப்போ நம்ம வந்து மாவை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து உருட்டிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாவு வந்துட்டு நிறைய பெருசாக கூட என்ன செய்யலாம் அப்படின்னா உருட்டிட்டு இதை வந்து தேய்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நாம் வந்து தேய்ச்சதுக்கு அப்புறமா அந்த சைடை மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன் அதை வந்து சைடை மட்டும் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து நல்லா நீல வாக்கில் வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணணும். இப்போ வந்து இதில் வந்து மாவு வந்து ரொம்ப லேசாக இருக்கனால எனக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா மாவு வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கனால. இப்போ வந்து இதை எப்படி வந்து நம்ம வந்து ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுக்கு மெயினாக வந்து இந்த சங்கு பூரியில் எப்படி வந்து அதை வந்து நம்ம ரோல் பண்ணுறது அப்படின்னு இங்கே பாருங்கள். நீங்கள் வந்து நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டு மூளையும் இந்த மாதிரி மடக்கிட்டு அப்புறம் வந்து ஆப்போசிட் சைடு வந்து இப்படி வந்து அதை ஜாயின் பண்ணிவிட்டு சுருட்டி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக சங்கு வந்து அந்த சங்கு ஷேப்பில் சூப்பராக வந்து இருக்குங்க. உங்களுக்காக தான் நான் வந்து 2-3 வந்து உருட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி உருட்டினோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு சங்கு மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து சங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நம்ம வந்து கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து அவ்வளோ பார்க்குறதுக்கும் வந்து அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நினைப்பாங்க. இப்போ சங்கெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு அப்படின்னா உருட்டியாச்சு. உங்களுக்கு வந்துட்டு புரியலை அப்படின்னா 2-3 டைம் வந்து இதை வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து சுத்த சுத்த வந்து வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப நேரம் எடுக்கும்னு நினைக்காதீங்க. ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஆனால் இதை செஞ்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நாளிலேயே வந்து காலியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். நாம் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து உருட்டியாச்சு. உருட்டினதுக்கு அப்புறமா இப்போ வந்து எண்ணெயில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவுமே இந்த மாதிரி நிறையா வந்து நான் வந்து உருட்டி வந்து அந்த ஷேப் வந்து திருகி வந்து வச்சாச்சு. இப்போ நாம் எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒன்று கவனிங்க. இதை வந்து மொத்தமாக உருட்டி வந்து வச்சிடாதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடுங்க. நீங்கள் மொத்தமாக உருட்டினீங்க அப்படின்னா லேட் ஆகும். அதனால் அதுக்கு மட்டும் இல்லாமல் மாவு வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா காஞ்சிரும். காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இது வந்து ஒட்டிக்கிறோம் எல்லாமே. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பாதி தேய்ச்சிட்டு அப்புறம் வந்து எண்ணெயில் போட்டுக்கிட்டே என்ன செய்யுங்க அப்படின்னா உருட்ட ஆரம்பிங்க. இதை வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பொரிக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பூரியை போட்டுட்டு சிம்பிளில் போட்டுருங்க. சிம்பிளில் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் ஆகிருக்கும். இப்போ வந்து நாம் வந்து இதை எடுத்துடலாம்.
இதை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் கலர், அதுக்காக தான் நான் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு சங்குபூரி. இப்போ இதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் நம்ம வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ மாற்றினதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லை எனக்கு வந்து இனிப்பு வேணும் அப்படின்னா சுகர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் யூஸ் பண்ணால் அப்படியே கெட்டியாக வந்து கிடக்கும். நம்ம இன்றைக்கி வந்து வெல்லம் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதாவது சுகருக்கு பதிலாக வெல்லம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெல்லம் வந்து நம்மளுக்கு போதுமான அளவு வந்து எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி வந்து வெல்லமும் இல்லாமல் நாட்டு சக்கரை தான் வந்து சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து வெல்லம் மாதிரியே தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், ஷேப் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் அப்படியே சுகர் இருக்கவங்கெல்லாம், நிறைய பேருக்கு இனிப்பு பிடிக்காது, அவங்கெல்லாம் என்ன செய்யுங்க அப்படின்னா இதை எடுத்து அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் வந்து இருக்கும். சுகர் சிரப்பே வந்து தேவையில்லைங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நாட்டு சர்க்கரையை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து காய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து காய்ச்சணும், மிட்டாய் பதத்துக்கு வந்து காய்ச்சணும். அந்த அளவுக்கு வந்து அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் வந்து காய்ச்ச ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து எப்பயுமே இந்த மிட்டாய் பதம் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அது எப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து தண்ணி ஊற்றிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து ரெடி ஆகும். நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லேட் ஆகும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாக வந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை இறக்கிட்டு நாம் வந்து அந்த பூரி கூட வந்து ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படியே விட்டுறாதீங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து மேலே தூவி விட்டுட்டு அப்படியே குலுக்கணும். நாம் வந்து குலுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே அந்த சுகரோடு வந்து அந்த மாவு சேர்ந்து நல்லா வந்து கெட்டியாயிரும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வந்து அந்த பாகு வந்து பட்டுரும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம எடுத்து பார்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு சங்குபூரி ரெடி. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye.